அதாவது வந்து ஒரு சட்டத்தை இயற்றுவதற்கான அதிகாரமும் அந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கான அதிகாரமும் கூட இந்த ஆணைக்குழுவுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. கிட்டத்தட்ட பலர் வந்து இந்த சிங்கள அதாவது வந்து பெரும்பான்மை இனத்துக்குரிய நபர்கள்லாம் இங்கே அதிகமாக உள்வாங்கப்பட்டிருக்கின்றார்கள். டக்ளஸ் தேவானந்தா அவர்களால் கூட இந்த விமர்சனம் முன்வைக்கப்படுகின்றது கூட தான் ஒரு கோரிக்கையை முன்வைச்சிருக்கிறேன், இதில் தமிழர்களும் உள்வாங்கப்பட வேண்டும். தொடர் கொலைகள் சம்பந்தமான ஒரு பயம் வந்து மக்கள் மத்தியில் எழுந்திருக்கு. அதுலேயும் குறிப்பாக இன்னொரு செய்தி ஒன்று வெளியாயிருக்கு. அதாவது வந்து 19 கொலை சதித்திட்டங்கள் செய்வதற்கான பல திட்டங்கள் தீட்டப்பட்டதாக விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனுடைய பிறந்த நாளுக்கு வாழ்த்து தெரிவித்த பதிவொன்றுக்கு கீழே ஏற்கனவே இந்த அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுக்கும் சத்தியமூர்த்தி அவர்களுக்கும் ஏற்கனவே ஒரு பிரச்சனை வருது. இன்றைக்கு சுகாதார அமைச்சரோடையும் பிரதி அமைச்சரோடையும் ஒரு முக்கிய சந்திப்பு ஒன்று நிகழ்த்தியிருந்தவர்.
ළමයින්ට හැම මාසෙටම 15,000 වෙල්ෆෙයාර් සොසයිටි එකෙන් දෙනවලු.
ஒரு வருஷம்
දැන් 84,000 කට්ටියට ඒගොල්ලෝ දීලා තියෙනවා ස්පෙෂල් බැච් එකක්. ඒක අපොයින්ට්මන්ට්.
Jaffna Podiyan சொந்தங்களுக்கு வணக்கம். அன்ரோமார் நாயக்கை பற்றிய பல சாதகமான தகவல்கள் வெளியான வண்ணமே இருக்குது. அதில் குறிப்பாக பிரிட்டன் தூதுவர் அவர்கள் ஒரு முக்கியமான விடயத்தை சொல்லியிருக்கார். அதில் அவர் என்ன விடயத்தை சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சரியான திசையில் இந்த திசைகாட்டியினுடைய அரசாங்கம் பயணித்து கொண்டிருக்கின்றது. அந்த நாணய நிதியத்தின் உடன்படிக்கையில் ஏற்பட்டுள்ள இந்த சாதகமான விடயங்கள் வந்து மக்கள் மத்தியில் நம்பிக்கையை ஏற்படுத்துகிற அதே நேரத்தில் இந்த பிரிட்டனும் வந்து சில ஏற்றுமதி விடயங்களில் இலங்கைக்கு கை கொடுக்கிற ஒரு நிலைமை இருக்குது. இலங்கையுடைய சில உற்பத்தி பொருட்களை பிரிட்டனுக்கு ஏற்றுமதி செய்வது தொடர்பாக சில சாதகமான கரங்களையும் தாங்கள் நீட்டுவதாக அவர் சொல்லியிருக்கார். அதிலேயும் அன்ரோமார் நாயக்கருடைய இந்த பொருளாதார மேம்பாடு வந்து முன்னைய அரசாங்கம் விட இப்போ மக்கள் மத்தியில் ஒரு நம்பிக்கை ஏற்படுத்தியிருக்கு அவருக்கு ஒரு புகழாரத்தை சூடியிருக்கிறார் பிரிட்டன் தூதுவர் அவர்கள். அடுத்ததாக இதே நேரத்தில் அவருக்குரிய சில பாதகமான விமர்சனங்களும் வந்த வண்ணமே இருக்கு. அதில் இலங்கையினுடைய முன்னாள் மனித உரிமைகள் ஆணையாளர் அம்பிகா சற்குணநாதன் அவர்கள் ஒரு முக்கிய விடயத்தை சொல்லியிருக்கிறார். என்ன விடயம்னு பார்த்தீங்கன்னா, இந்த தூய்மையான இலங்கை என்கின்ற தொனிப்பொருளை வந்து அன்ரோமார் நாயக் அவர்கள் சில திட்டங்களை முன்னெடுத்துவார். அதில் இந்த ஊழல் ஒழிப்பு சம்பந்தமான விடயங்கள் இருக்குது. அதுலேயும் சில குற்றப்புலனாய்வு திணைக்களம் மாறியாக ஒரு சின்ன ஒரு ஆணைக்குழு ஒன்றையும் நிறுவுவதற்கான ஏற்பாடுகள் முன்மொழியப்பட்டது. அதில் கிட்டத்தட்ட பலர் வந்து இந்த சிங்கள அதாவது வந்து பெரும்பான்மை இனத்துக்குரிய நபர்கள்லாம் இங்கே அதிகமாக உள்வாங்கப்பட்டிருக்கின்றார்கள் என்கின்ற ஒரு விமர்சனம் ஏலவே சொல்லப்பட்டது. அது வந்து டக்ளஸ் தேவானந்தா அவர்களால் கூட இந்த விமர்சனம் முன்வைக்கப்படுகின்றது கூட தான் ஒரு கோரிக்கையை முன்வச்சிருக்கிறேன், இதில் தமிழர்களும் உள்வாங்கப்பட வேண்டும் என்கின்ற விடயத்தை அவர் சொல்லியிருந்தார். ஆனால் அம்பிகா சற்குணநாதன் அவர்கள் இதற்கு ஒரு படி மேலே போய் இன்னொரு விடயத்தை முன்வச்சிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து இதுக்கு பல அதிகாரங்கள் வழங்கப்பட்டிருக்கின்றது. அதாவது வந்து இவர் இந்த தூய்மை இந்தியா என்கின்ற பேரில் உருவாக்கிய இந்த ஆணைக்குழுவுக்கு பல அதிகாரங்கள் வழங்கப்பட்டிருக்கின்றது. அதாவது வந்து ஒரு சட்டத்தை இயற்றுவதற்கான அதிகாரமும் அந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கான அதிகாரமும் கூட இந்த ஆணைக்குழுவுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே இது வந்து ஒரு எதேச்சதிகாரம், அதாவது வந்து ஒரு பாரதூரமான ஒரு விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய ஆணைக்குழுவாக இது மாறக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கின்றது. அதே போல இதுல வந்து சிறுபான்மை இனத்தவர்கள் உள்வாங்கப்படவில்லை, இருந்தாலும் இதுல வந்து இராணுவத்தினர் போலீசார் வந்து உள்வாங்கப்பட்டிருக்கின்றார்கள். இதுவும் ஒரு தன்னிச்சையான ஒரு போக்கையே காட்டுகின்றது. முன்னைய அரசாங்கத்தில் இருந்தார்கள் கூட இப்படியான ஆணைக்குழுக்களை உருவாக்கி இருக்கிறார்கள். ஆகவே அன்ரோமா அரசநாயக்க அவர்கள் அந்த அரசாங்கத்தினுடைய மாற்றுப்பாதையில் செய்கிறார் என்கின்றதை நாங்கள் எப்படி நம்ப முடியும்? அவரும் இதே மாதிரியான ஒரு செயற்பாடு தானே முன்வைக்கின்றார் என்று அவர் தன்னுடைய கருத்தை எக்ஸ் தளத்தில் பதிவு செஞ்சிருக்கிறார். அவரது உத்தியோகபூர்வ எக்ஸ் தளத்தில் இந்த விடயம் பகிரப்பட்டிருக்கின்றது. இது வந்து மக்கள் மத்தியில் ஒரு விமர்சன பார்வையை தேசிய மக்கள் சக்திக்கு வழங்கியிருக்கு. ஆகவே ஏற்கனவே இந்த தமிழர்கள் தொடர்பான பிரச்சனைகளில் வந்து எந்த ஒரு முன்னேற்றத்தையும் காட்டவில்லை என்றும் சிலர் தங்களுடைய விமர்சனங்களை முன்வைக்கின்றார்கள். அதாவது வந்து தேசிய மக்கள் சக்தி இனவாதத்தை தூண்டுவதற்கான கருத்துக்களை நாங்கள் முன்வைக்க மாட்டோம், அப்படி தூண்டுபவர்களுக்கு எதிராகவும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தன்னுடைய கருத்தை சொல்லியிருந்தார். ஆனால் இந்த தமிழர்களுடைய தீர்வு திட்டங்கள் தொடர்பாக என்ன விடயங்கள் உள்ளடக்கப்பட்டது? இனவாத கருத்துக்களை பேசாமல் இருக்கிறது மட்டுமே தமிழர்களுடைய தீர்வு திட்டம் இல்லை, தமிழருக்கு இன்னும் நிறைய பிரச்சனைகள் இருக்கின்றது என்று பலரும் தங்களுடைய கருத்துக்களை முன்வைச்சிருக்கின்றார்கள். அதில் குறிப்பாக இந்த கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கூட இது தொடர்பான பல விடயங்களை முன்வைச்சிருந்தார். அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விடயத்தையும் நாங்கள் பார்ப்போம் என்று பார்த்தீங்கன்னா, இந்த தொடர் கொலைகள் சம்பந்தமான ஒரு பயம் வந்து மக்கள் மத்தியில் எழுந்திருக்கு. அதுலேயும் குறிப்பாக இன்னொரு செய்தி ஒன்று வெளியாகிருக்கு. அதாவது வந்து 19 கொலை சதி திட்டங்கள் செய்வதற்கான பல திட்டங்கள் தீட்டப்பட்டதாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு வந்து ஒரு தகவல் வந்திருப்பதான ஒரு செய்தி ஒன்று பரவிவிட்டது. அதுலேயும் இந்த 19 திட்டங்கள் என்று சொல்கின்ற பொழுது இது வந்து இந்த போதைப்பொருள் மாஃபியா குழுக்களுடன் சம்பந்தப்பட்ட கொலைகளாக இருக்கலாம், அல்லது அந்த அதிகாரங்கள் சம்பந்தமாக அந்த மாஃபியா குழுக்களுடைய அதிகாரங்கள் சம்பந்தமாக ஏற்பட்ட முரண்பாடுகள் தொடர்பாகவும் இந்த போதைப்பொருள் வர்த்தகத்தில் விற்பனை செய்தல் சம்பந்தமாக ஏற்பட்ட முரண்பாடுகள் தொடர்பாகவும் இந்த கொலை திட்டங்கள் வகுக்கப்பட்டிருக்கலாம் என்று எதிர்ப்பு கூறப்படுகின்றது. ஆகவே இது மக்கள் மத்தியில் ஒரு அச்சத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. இது தொடர்பான விசாரணைகளும் நடைபெற்ற வண்ணமே இருக்கின்றது. அடுத்ததாக இந்த அன்ரோமா அரசநாயக்க மேலே வைக்கப்படுற இன்னொரு விமர்சனத்தில் நாங்கள் இதையும் சொல்லணும் என்று பார்த்தீங்கன்னா, இந்த அரசாங்கத்தில் இந்த இனவாத கருத்துக்களுக்கு முக்கியத்துவம் வழங்கப்படாது, தங்களுடைய அதாவது வந்து இந்த மாவீரர் நினைவேந்தல் கொஞ்சம் இலகுவாக்கப்பட்டதும் சரி, அது மட்டும் இல்லாமல் அனைவரையும் அதாவது உயிரிழந்த உறவுகளை நினைவேந்துவதற்கான உரிமை தளர்த்தப்பட்டது கூட வந்து ஒரு முக்கியமான விடயமாக பார்க்கப்பட்டது. இருந்தாலும் கூட இந்த சில சமூக வலைத்தள பதிவுகள் மேலே எடுக்கப்பட்ட விசாரணை நடவடிக்கைகள் மக்கள் மத்தியில் ஒரு அச்சத்தையும் விசனத்தையும் ஏற்படுத்தி, விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனுடைய பிறந்த நாளுக்கு வாழ்த்து தெரிவித்த பதிவொன்றுக்கு கீழே வாழ்த்து தெரிவித்த ஒருவர் வந்து அதாவது வந்து விசாரணைக்காக அழைக்கப்பட்டிருக்கார். அதிலேயும் குறிப்பாக இந்த சம்பவம் நடந்து 2 வருடங்கள் ஆன பிறகு இப்போ அவர் விசாரணைக்காக அழைக்கப்பட்டிருக்கிறது வந்து மக்கள் மத்தியில் ஒரு அச்சத்தையும் அதே நேரத்தில் இந்த அரசாங்கம் பற்றின ஒரு விசனத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. ஆகவே இது தொடர்பாக அனுர குமார திசாநாயக்கனுடைய அரசாங்கம் என்ன முடிவு எடுக்க போகுது என்பதையும் நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்கணும். அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விடயம், இந்த விமர்சனங்களில் வந்து அகப்படுற தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினரில் சுமந்திரன் அவர்கள் ஒரு முக்கிய இடத்தை பெறார். அந்த வகையில் அவருக்கு எதிராக புலம்பெயர் தமிழர்களாக பல விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு கொண்டிருக்குது. அதிலேயும் குறிப்பாக அவர் ஏற்கனவே விடுதலை புலிகளை பயங்கரவாத அமைப்பு என்று சொன்ன ஒரு தகவலை வச்சு அதை அவர் மேலே ஒரு விமர்சனமாக சுமந்துடுற அதே நேரத்தில் இவர் வந்து எந்த ஒரு முடிவுகளையும் தமிழர்களுக்கு சாதகமாக எடுக்கவில்லை. இவருடைய கொள்கைகள் வந்து நிராகரிக்கப்பட்ட கொள்கைகள், அதாவது தமிழர்களாக நிராகரிக்கப்பட்ட கொள்கைகள் தான் இவருடைய கொள்கைகளாக இருக்கின்றது. அதனால் தான் இவர் இந்த பாராளுமன்ற தேர்தலில் கூட நிராகரிக்கப்பட்டிருக்கிறார் என்ற பொருள்பட அவர்கள் கழிச்சிருக்கிறார்கள். அதிலேயும் இலங்கையில பல சிங்கள குடியேற்றங்கள் அமைஞ்சதுக்கு இவர்களுடைய இந்த இலகுவான கொள்கை திட்டம் தான் காரணம் என்றும் அவர்கள் தங்களுடைய குற்றச்சாட்டை முன்வைச்சு ஒரு அறிவிப்பையும் வெளியிட்டிருக்கின்றார்கள். உண்மையிலே இந்த அறிவிப்பு வந்து சுமந்திரன் மேல ஒரு மிகப்பெரிய விமர்சனமாக அல்லது மிகப்பெரிய ஒரு அடியாக அமைந்திருக்கின்றது. அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விடயத்தையும் பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஏற்கனவே இந்த அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுக்கும் சத்தியமூர்த்தி அவர்களுக்கும் ஏற்கனவே ஒரு பிரச்சனை வருது. என்ன பிரச்சனை என்று பார்த்தீங்கன்னா, இந்த யாழ் போதனா வைத்தியசாலையில் 3 வருடங்களுக்கு மேலாக தொண்டர் சேவையில் வேலையாற்றியவர்கள் சம்பந்தமாகத்தான் இந்த பிரச்சனை எழுந்த வண்ணம் இருக்கிறது. அவர்களுடைய சம்பள பிரச்சனை தொடர்பாகவும் பல விடயங்கள் பேசப்பட்டது. அது தொடர்பாக இன்றைக்கு சுகாதார அமைச்சரோடையும் பிரதி அமைச்சரோடையும் ஒரு முக்கிய சந்திப்பு ஒன்று நிகழ்த்தியிருந்தவர். அதுக்கு அந்த தொண்டர் சேவையில் ஈடுபடுற ஊழியர்களையும் அழைத்து சென்றிருந்தவர். அந்த கலந்துரையாடலில் பல விடயங்கள் பேசப்பட்டது. அது தொடர்பாக தன்னுடைய முகவழி புத்தகத்தில் ஒரு பதிவொன்றையும் போட்டிருக்கிறார். அந்த பதிவு தொடர்பாகத்தான் இதில் பார்க்க போகிறோம். வாங்க தொடர்ந்தும் அந்த பதிவை பார்க்கலாம். யாழ் போதனா வைத்தியசாலையில் 3 வருடங்களுக்கு மேலாக தொண்டர் சேவையில் வேலையாற்றிய 170க்கு மேற்பட்ட 300 பேர் வரை வேலை செய்திருக்கின்றார்கள் என்று சொல்லப்பட்டது. தொண்டர் கனிஷ்ட ஊழியர்களை வேலையிலிருந்து நீக்கிய சம்பந்தமாக எனக்கு எழுத்து மூலம் அளிக்கப்பட்ட முறைப்பாடுகளை முறையான விதத்தில் சுகாதார அமைச்சருடனும் பிரதி சுகாதார அமைச்சருடனும் சுகாதாரத்துறை செயலாளர் அவர்களுடனும் இன்றைய தினம் நேரடியாக யாழ்ப்பாணத்திலிருந்து அவர்களுடைய பிரதிநிதிகள் 28 பேர் சுகாதார அமைச்சுக்கு வந்திருந்து தங்களுடைய பிரச்சனைகளை நேரடியாக சுகாதார அமைச்சரிடமே சொல்லும் அளவுக்கு தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் மக்கள் மத்தியில் நல்ல இதயத்தை வென்றெடுத்துள்ளதாக என்னால் கண்டுகொள்ள முடிந்தது. ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் என்கின்ற அடிப்படையிலும், ஒரு வைத்தியர் என்கிற அடிப்படையில், ஒரு வைத்திய நிர்வாகி என்கின்ற அடிப்படையிலும், ஒரு மக்களின் சேவகன் என்ற அடிப்படையிலும், ஒரு தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் ஆதரவாளன் என்ற அடிப்படையிலும், அது தவிர தமிழ் மக்களின் அன்புக்குரியவன் என்ற அடிப்படையிலும் அவர்கள் என்னை பிரதிநிதித்துவப்படுத்தி சுகாதார அமைச்சருடன் கலந்துரையாடியிருந்தார்கள். இதில் எட்டப்பட்ட முடிவுகள் வருமாறு: சுகாதார அமைச்சர் மேற்படி கனிஷ்ட தர சேவை அடிப்படையில் தொண்டராக கடமையாற்றிய இளைஞர் யுவர்களிடம் அவர்களுடைய பிரச்சனைகளை கேட்டறிந்து கொண்டார். சுகாதார அமைச்சர் நேரடியாகவும் மற்றும் பிரதி அமைச்சரும் கலந்து கொண்டது தேசிய மக்கள் சக்தி மக்களின் நலன் கருதி எவ்வாறு செயல்படுகின்றது என்பதை இன்று நேரடியாக தெரிந்து கொண்டார்கள். அப்போது யாழ் போதனா வைத்தியசாலையில் மொத்தம் 170 தொண்டர் ஊழியர்களில் 84 பேருக்கு மட்டும் சிறப்பாக பட்டியொன்று அணிவிக்கப்பட்டு சுகாதார உத்தியோகத்தர்களை இரண்டு பாகங்களாக பிரித்து அவர்களுக்கிடையே பிரச்சனைகள் ஏற்படுத்தப்பட்டிருப்பது மற்றும் ஏற்கனவே வேலை செய்து சுகாதார அமைச்சரை சந்தித்த ஊழியர்களை வைத்தியசாலையிலிருந்து வெளியேற்றி இருப்பதை சுகாதார அமைச்சர் தெரிந்து கொண்டார். கனிஷ்ட ஊழியர்கள் மட்டுமல்ல, தாதிய ஊழியர்கள், அது தவிரவும் வைத்தியர்களுக்கான காரிடர் கிரியேஷன் இனிவரும் காலங்களில் நடக்க இருப்பதால் சுகாதார அமைச்சர் அவ்வாறான அரசாங்க வேலைகள் கூறும் பட்சத்தில் முதலில் வேலை செய்த 170 பேருக்கும் யாழ் போதனா வைத்தியசாலையில் இப்போது வேலை செய்து கொண்டிருக்கின்ற 84 பேருக்குமோ அல்லது வேலை செய்யாமல் இருக்கின்ற மிகுதி ஊழியருக்கோ எந்த முன்னுரிமை அடிப்படையும் வழங்கப்படாது என்பதை உறுதி செய்தார். 170 பேரையும் சமமாக பாவித்து 170 பேருக்கும் எதிர்வரும் காலங்களில் வழங்கப்படுகின்ற வேலைவாய்ப்பின் போது சுகாதார அமைச்சரை சந்தித்தார்கள் என்ற அடிப்படையில் பழிவாங்கவோ அல்லது இப்போதும் வேலை செய்கின்றோம் என்ற அடிப்படையில் எந்த 84 பேருக்குமோ தனித்தனியாக அந்த 84 பேருக்குமோ தனித்தனியாக முன்னுரிமை கிடைக்காது என்பதை தெளிவாக சொல்லியிருந்தார். ஆதலால் எந்த வாக்குறுதிகளையும் யாழ் போதனா வைத்தியசாலை பணிப்பாளர் வழங்கக்கூடாது மற்றும் 170 சுகாதார கனிஷ்ட ஊழியர்களையும் கொழும்புக்கு போனார்கள் இங்கே நின்றார்கள் என்ற அடிப்படையில் தனித்தனியாக பாதிக்கும் வகையில் எந்த நடவடிக்கையும் எடுக்கக்கூடாது என்பதை செயலாளர் ஊடாக கடிதம் மூலம் தெரிவிப்பதாக ஒத்துக்கொண்டிருக்கின்றார். அதற்கான கடிதத்தையும் வெகு விரைவில் போதனா வைத்தியசாலை நிர்வாகத்திடம் அனுப்பி வைப்பதாக மதிப்புக்குரிய சுகாதார செயலாளர் வைத்தியர் அனில் ஜெயசிங் அவர்கள் உறுதியளித்திருக்கின்றார். இவ்வாறான ஓர் சமூகமான பொதுமக்கள் அமைச்சர் சந்திப்பை எனது மருத்துவ நிர்வாகி காலத்திலோ அல்லது மருத்துவனாக வேலை செய்யும் காலத்திலோ நான் கண்டதில்லை. இதன் அடிப்படையில் தேசிய அரசாங்கத்தின் மீது மக்கள் வைத்திருக்கின்ற நம்பிக்கைக்கு இது ஒரு நல்ல எடுத்துக்காட்டாகும். உண்மையிலேயே என்னை மதித்து என்னுடைய குரலுக்கு மதிப்பளித்து என்னை வரவேற்று எங்களுடைய சகல சுகாதார ஊழியர்களையும் சந்தித்து அவர்களுடைய பிரச்சனைகளை நேரடியாக கேட்டு அறிந்து அவர்களுக்கு உரிய பதிலை வழங்கியதற்கு தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்திற்கும் மதிப்புக்குரிய சுகாதார அமைச்சருக்கும் அது தவிர பிரதியமைச்சர் மற்றும் சுகாதார செயலாளர் அவர்களுக்கும் யாழ்ப்பாணத்தின் மக்கள் பிரதிநிதி என்ற அடிப்படையில் மனமார்ந்த நன்றிகள். உங்களில் ஒருவன் என்றவாறாக அந்த அவருடைய பதிவை வளமையாக முடிக்கிற மாதிரியே முடிச்சிருக்கிறார்.
ඒකෙන් 70ට ඒක හම්බ වෙලා තියෙනවලු. ඉතුරු කට්ටියට ඒක දීලා නෑලු.
நாங்கள் தியேட்டரில் வேலை செய்தார்களுக்கு ஒவ்வொரு மாதமும் 15,000.
එතකොට තියටර් එක ඇතුළේ වැඩ කරන ළමයින්ට හැම මාසෙටම 15,000 වෙල්ෆෙයාර් සොසයිටි එකෙන් දෙනවලු.
ஒரு வருஷம்
කවුරුට දුන්නානේ? ඔව් රයිට්. ஒரு வருஷம் කවුරුට දීලා තියෙනවා මේගොල්ලන්ට පඩිය.
දැන් 84 කට්ටියට ඒගොල්ලෝ දීලා තියෙනවා ස්පෙෂල් බැච් එකක්, ඒක අපොයින්ට්මන්ට් බැච් එකක් විදිහට දීලා තියෙනවා. ඒ බැච් එක ඇදගෙන හොස්පිටල් එක ඇතුලේ යන්න පුළුවන්. අවුරුදු 3ක් විතර මේගොල්ලෝ වැඩ කරලා තියෙනවා. මේගොල්ලෝට ඇතුලේ ඉන්න එපා කියලා සිකියුරිටිලා ගහනවා, ෆොටෝස් දානවා, වීඩියෝස් දානවා. මේගොල්ලෝ හැමදාම මට ඒක අරන් යවනවා. එතකොට මම කිව්වා வேற யாருக்கு අම්මා சொல்றது
1 வீக் 2 வீக் வந்தாங்க தான் பட்ச் கொடுத்துருக்கு. எங்களை கொடுத்தா இல்ல. நாங்க போய் கதைச்ச நேரத்துல சொல்லிச்சோம், நீங்கள வேலைக்கு வர வேணாம் பாருண்டா, அப்ப உங்களுக்கு வாங்கல, நீங்க இப்ப வர தேவையான சார் கொஞ்சம் கோவமா இருக்கிறாரு.
பொங்கலுக்கு பிறகு 15.
ඕකේ. එතකොට කිව්වලු සත්‍යමූර්ති සර් ටිකක් තදවලා ඉන්න හින්දා සති දෙකක් එන්න එපා කියලා. ජනවරි 14 අපි පොංගල් දෙනවනේ. ඒකෙන් පස්සේ එන්නලු එයා ටිකක් කූල් වුණාම වැඩට ගන්නවා කියලා මේගොල්ලෝ මේ එළියට දාලා තියෙන්නේ. එතකොට මේගොල්ලෝ අහනවා ඇත්තටම මේගොල්ලෝ සමහරු බැඳලා ඉන්නවා, බබාලා ඉන්නවා, දුර ඉන්න එන කට්ටියත් ඉන්නවා. එතකොට ඒගොල්ලෝ ඇත්තටම ජීවිත වියදම කියලා එකක්වත් නැහැ. ඒ කියන්නේ ඉන්කම් කියලා එකක්වත් නැහැ. එතකොට මේගොල්ලෝ අහනවා අපේවත් ඒකට අරගෙන මොකරි නෝ NGO එකක් තියෙනවනේ මේ ICRC නැත්නම් Red Cross නැත්නම් Saint John's Ambulance ඒ වගේ එකට යොදවලා
அன்றாடம் நடக்கின்ற ஒவ்வொரு நிகழ்ச்சிகளையும் ஒவ்வொரு செய்திகளையும் மக்கள் மத்தியில் கொண்டு சேர்க்கிறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். அதற்கு நீங்கள் Jaffna Podiyan சேனலோடு இணைஞ்சிருங்கோ. நன்றி, வணக்கம்.